வணக்கம், வாழ்க வளமுடன். கண்ணதாசனின் எழுத்துக்கள். இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறது கல்லானால் கடவுளாகலாம். கல்லும் கடவுள் இல்லை, கல்லானாலும் கடவுள்னு சொல்லலை, கல்லானாலும் கடவுளாகலாம் ங்கிற தலைப்பில் கண்ணதாசனோட எழுத்துக்கள். என்னுடைய நண்பர் வலம்புரி சோமநாதன் ஒரு விஷயத்தை எனக்கு ஞாபகப்படுத்தினார். வெள்ளைக்கால் சுப்பிரமணிய முதலியார் எழுதிய அகலிகை வெண்பாவில் ஒரு கட்டம். அகலிகை கெடுக்கப்பட்டதும் கணவனான முனிவனால் சாபமிடப்பட்டதும் கல்லாக மாறியதும் எல்லாரும் அறிந்த ஒன்றே. ஆனால் அகலிகை கல்லாகப்பட்டதற்கு வெள்ளைக்கால் முதலியார் ஒரு புதிய காரணத்தை சொல்கிறார். அகல்யா, முனிவன் உன்னை கல்லாக்கியது கோபத்தால் அல்ல, உன் மீது கொண்ட வெறுப்பினாலும் அல்ல. சொல்லப்போனால் அன்புதான் காரணம். நாம் கற்பிழந்து விட்டோமே என்று தினம் தினம் எண்ணி நொந்து வெந்து சாகாமல் இருப்பதற்காகவே முனிவன் உன்னை கல்லாக்கினான். மனதை கல்லாக்கி கொள்ள உன்னால் முடியாதென்றே உடலையும் சேர்த்து கல்லாக்கினான். ஆம், உண்மைதான். நீ குறிப்பிட்ட காலத்தில் ஸ்ரீராமன் இந்த பக்கம் வருவான். அவனது பாத தூளி பட்டதும் நீ மீண்டும் பெண்ணாவாய் என்ற சாப விமோசனத்தையும் முனிவன் ஏன் சொன்னான்? கொஞ்ச காலம் கல்லாக கிடந்தால் மனம் மரத்து போவது மட்டுமின்றி நிகழ்ச்சி மறந்து போகும். மீண்டும் பெண்ணாகும்போது அவள் புதிய பெண்ணாக எழுவாள். இது புராண கதை. உடலை கல்லாக்கி கொள்ள முடியாத மனிதர்கள் மனதை கல்லாக்கி கொள்ள பழக வேண்டும். கல்லினுள் கிடைக்கும் தேரைக்கு, அதாவது கல்லினுள் கிடக்கும் தேரைக்கு வெளி உலகத்தை பற்றி ஒன்றும் தெரியாது. அது தெரியாததால் அதற்கு ஏதும் கவலை உண்டா? மண்ணுக்குள் கிடக்கும் நாக்குப்பூச்சி விண்ணிலே பறக்க முடியாது. பறக்கும் குருவியை பார்த்து அது வருத்தப்பட்டதுண்டா? இருக்கிற இடமும் இறைவனால் கொடுக்கப்பட்ட அளவும் இவ்வளவுதான் என்று முடிவு கட்டி கொண்டால் போட்டி, பொறாமை, சூழ்ச்சிகள் அற்று போய் மனம் கல்லாகி விடுகிறது. ஆனால் கல்லுக்குள்ளேயும் ஈரம் இருக்கிறது. எல்லாரும் சாக வேண்டியவர்கள்தான் என்பது எல்லாருக்குமே தெரிகிறது. ஆனால் யாராவது செத்து போனால் அவர்கள் ஏன் அழுகிறார்கள்? ஆம், கல்லிலே ஈரம் கசிகிறது. அகலிகை கல்லாக கிடந்த மீண்ட போது நடந்த நிகழ்ச்சியை மறந்துவிட்ட நிலையில்தான் இருந்தாள். அதாவது நடந்த நிகழ்ச்சிகளை மறந்துவிட்ட நிலையில்தான் அகலிகை உயிர் பெற்று இருந்தாள். ஆனால் முனிவனோ அதை ஞாபகத்தில் வைத்து கொண்டிருந்தான். அவனும் கல்லாகி போயிருந்தால் சமரசம் செய்வதற்கு ஒரு ராமன் தேவைப்பட்டிருக்க மாட்டான். கவலை இல்லாமல் இருக்க எல்லோரும் கல்லாக இருக்க வேண்டும்.
கல்லுக்குள்ளே ஈரம் கசியத்தான் செய்யும். ஆனால் கல்லாக இருப்பதிலே என்ன சுகம் என்று அறிய ஒரு சந்தர்ப்பம் வேண்டாமா? அப்படி இருந்துவிட்டால் நமக்கு ஞாபக சக்தி தேவையில்லை. கோபத்தை அடக்கிக் கொள்வதற்கு மாத்திரைகள் தேவையில்லை. அடிப்பது வெயிலானால் காய்வோம், பெய்வது மழையானால் குளிர்ச்சி அடைவோம். கல்லும் கல்லும் ஒரு நாளும் மோதிக்கொள்வதில்லை. அதுபோல ஒரு கல் இன்னொரு கல்லிடம் அன்போ அனுதாபமோ காட்டுவதில்லை. நான்கு சுவர்களுக்கு நடுவே நட்டு வைத்த சிலைக்கு நேற்று ஏது, இன்று ஏது, நாளை ஏது? நாம் கல்லாகிவிடும் அதே நேரத்தில் கோயிலில் சிலையாக இருக்க முயற்சி செய்வோம். வாசற்படியாக அமைவதுதான் நமது தலையெழுத்து என்றால் அதையும் வரவேற்போம். ஒரே மாதிரி வாழ்க்கை அலுத்து போய்விட்டது. புதிய வாழ்க்கையை திரும்ப திருப்பப்பட்டிருக்கிறோம். எப்போதாவது ஸ்ரீராமன் மறுபடியும் இந்த பக்கம் வந்து நம்மை எழுப்புகிற வரையில் நாம் கல்லாகவே இருப்போம். வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டது என்று யாரும் கவலைப்பட தேவையில்லை. புதுமைகள் முதலில் பயங்கரமானதாக காட்சியளிக்கும். நான் ஏற்கனவே எழுதியிருக்கிறேன். என்னதான் கோவிலில் முருகன் சிலை அழகாக இருந்தாலும் மலையிலிருந்து அந்த கல்லை எடுப்பதற்கு வெடி வெடி வைத்து தான் எடுக்க வேண்டியிருக்கிறது. வறுமை எனும் வெயில் அடித்தாலும் வளமான மழை பெய்தாலும் உணர்ச்சிகளற்ற கல்லை அவை என்ன செய்ய முடியும்? துன்பத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், இன்பத்தை எதிர்பாருங்கள். பிறந்தனவெல்லாம் அழியும், அழிந்தவெல்லாம் பிறக்கும். தொடங்கியதெல்லாம் முடியும், முடிந்தவையெல்லாம் தொடங்கும். தொடங்கி முடியும், முடிந்து தொடங்கும். உலகத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒரு சீசன் வரும். கோதாவரியில் தண்ணீர் ஓடும்போது காவிரி மட்டும் காய்ந்தே கிடக்குமா என்ன? நல்ல சந்தர்ப்பங்களை எதிர்பார்த்து வரும் சோதனைகளை தாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி இந்த காலத்து ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டை கொஞ்சம் ஆன்மீக கதையையும் சேர்த்து மிக அழகாக சொல்ல வேற ஒருத்தவங்க இனிமேல் கண்ணதாசன் போல் பிறந்து தான் வர வேண்டும். ஏன்னா நான்கு சுவர்களுக்கு நடுவே நட்டு வைத்த சிலைக்கு நேற்று ஏது, இன்று ஏது, நாளை ஏது? அதே போல் துன்பத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், இன்பத்தை எதிர்பாருங்கள். பிறந்தவையெல்லாம் அழியும், அழிந்தவையெல்லாம் பிறக்கும். தொடங்கியதெல்லாம் முடியும், முடிந்தவையெல்லாம் தொடங்கும். தொடங்கி முடியும், முடிந்து தொடங்கும். இது நமக்கு உண்டான பிரச்சனைகளுக்கும் பொருந்தும். காலத்தால் அழியாத எழுத்துக்கள். ஐம்பது வருடங்களுக்கு முன்பு எழுதப்பட்ட எழுத்துக்கள் இந்த காலத்து ஸ்ட்ரெஸ் உள்ள மனிதர்களுக்கு எவ்வளோ பொருத்தமாக இருக்குது பாருங்கள். அதுதான் கண்ணதாசனோட எழுத்துக்கள். அவர் இன்றும் நம்மிடையே வாழ்கிறார் அவரின் எழுத்து மூலம். வாழ்க வளமுடன்.